புதுவை அரசு மின் கட்டணத்தை திரும்ப பெறாவிட்டால் லட்சக்கணக்கான மக்களை திரட்டி சட்டப்பேரவையை முற்றுகையிடுவோம் என அதிமுக முன்னாள் அமைச்சர் MC Sampath எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதுவையில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வலியுறுத்தி அதிமுக சார்பில் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் திரளான கழகத்தினர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற அதிமுக முன்னாள் அமைச்சர் MC Sampath உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெறவில்லை என்றால் லட்சக்கணக்கான மக்களை திரட்டி சட்டப்பேரவையை முற்றுகையிடுவோம் என புதுவை ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார்.
கொஞ்சம் கூட அக்கறை கொள்ளாத ஒரு மாநில முதலமைச்சரை NRI பெற்றது மிகப்பெரிய புதுவை மாநில மக்களுக்கு மிகப்பெரிய அவல நிலை, கொடுமையான நிலை, கஷ்டமான நிலை, சஞ்சலமான நிலை, சங்கடமான நிலை என்ற குற்றச்சாட்டை வைக்க கடமைப்பட்டுள்ளோம். இன்னைக்கு எங்க அறப்போராட்டம் வெற்றி பெற்றுள்ளது. இந்த அறப்போராட்டம் தொடரும். இது அடித்தளம் தான். மின்சார கட்டணத்தை திரும்ப பெறலைன்னா மீண்டும் நாங்கள் எடப்பாடியாருடைய கவனத்துக்கு மாநில செயலாளர் கொண்டு சென்று நிச்சயமாக ஒரு 1 லட்சம் பேரோட சட்டப்பேரவை முற்றுகையிடும் போராட்டத்தை தொடருவோம், தொடருவோம் என்று குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன்.
சென்னையை அடுத்த மதுரவாயல் அருகே அரசு பேருந்து தறிக்கெட்டு ஓடி ஆட்டோ மீது கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் ஆட்டோ ஓட்டுநர் பரிதாபமாக உயிரிழந்தார். செங்குன்றத்தில் இருந்து அரசு பேருந்து தாம்பரம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. பேருந்து மதுரவாயல் அருகே வானகரம் ஓடமாநகர் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது கட்டுப்பாட்டை இழந்த அரசு பேருந்து இரும்பு தடுப்புகளை உடைத்துக் கொண்டு பாலத்தின் மேல் இருந்து சர்வீஸ் சாலையில் வந்த ஆட்டோ மீது மோதி விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் ஆட்டோ அப்பளம் போல் நொறுங்கியதால் ஆட்டோ ஓட்டுநர் தினேஷ் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் பேருந்தில் பயணம் செய்த ஏராளமானோர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். விடியா திமுக அரசு பேருந்துகளை முறையாக பராமரிக்காததால் இதுபோன்ற விபத்துகள் ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் தென்பள்ளிப்பட்டு கிராமம் அருகே கார் மீது அரசு பேருந்து மோதியதில் பெண் உட்பட 2 பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் 2 வயது குழந்தை உட்பட 3 பேர் படுகாயமடைந்தனர். போலூரில் இருந்து திருக்கோவிலூர் நோக்கி சென்ற காரும் திருவண்ணாமலையிலிருந்து போலூர் நோக்கி சென்ற அரசு பேருந்தும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் கோபிநாத் மற்றும் வளர்மதி ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் காரில் பயணித்த 2 வயது குழந்தை உட்பட 3 பேர் படுகாயமடைந்த நிலையில் பேருந்தில் பயணித்த 3 பேருக்கு காயம் ஏற்பட்டு திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர்.
விடிய அரசின் திராவிட மாடல் பேருந்து ஆங்காங்கே பழுதாகி நிற்பதால் பயணிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே சென்னை நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு விரைவு பேருந்து பழுதாகி நின்றது. பேருந்தின் பின்பக்க டயர் வெடித்ததால் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பேருந்து சாலையிலேயே நின்றது. பேருந்து முழுவதும் பளிச்சென விளம்பர ஸ்டிக்கர்களை ஒட்டியுள்ள விடிய அரசு ஏன் பேருந்துகளை பராமரிப்பதில்லை என பயணிகள் வேதனையோடு கேள்வி எழுப்புகின்றனர்.
நாகப்பட்டினம் நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விடியா திமுக கவுன்சிலர் சாதியை குறிப்பிட்டு இழிவுபடுத்துவதாக குற்றம் சாட்டிய தூய்மை பணியாளர்கள் கடந்த 1.5 ஆண்டுகளாக பிடித்தம் செய்யப்பட்ட சேம நல நிதியை தனியார் ஒப்பந்த நிர்வாகம் வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக வேதனை தெரிவித்தனர். மேலும் தூய்மை பணிகளை மேற்கொள்ள எவ்வித பாதுகாப்பு உபகரணங்களும் வழங்கப்படுவதில்லை என கூறி விடியா திமுக அரசை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சமத்துவம், சமூக நீதி என நாடகமாடும் திமுகவினர் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களை சாதி குறிப்பிட்டு பேசி இழிவுபடுத்தி வருவது பொதுமக்களிடையே கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது.